நாளை முக்கா வருஷத்துக்கு மேலாவது இப்போ ஒவ்வொரு வீட்டு கதவையா தட்டி உங்கள் கனவுகளை சொல்லுங்கள் ஆட்சி அமைக்கும் அடுத்தவங்க ஆரம்பிச்ச அரசியல் கட்சியில அடுத்தவங்களுடைய அட்ரஸ்ல அரசியல்வாதிகளா இவங்க எல்லாருக்கும் ஒரு சவால் மாதிரி தனியா என்ன மாதிரி சொந்தமா ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒரு சதவீதம் அட்லீஸ்ட் ஒரு சதவீதம் வாக்கு வாங்கி காட்ட அந்த திராணி இருக்குதா முப்பது வருஷமா மக்கள் இயக்கமா இருந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் கட்சியா வளர்ந்து இந்த கூட்டணி கட்சிகள் மட்டுமே நம்பி இருக்கிற வருஷ கட்சி வருஷ இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துல அதிகாரத்தில் இருந்து எல்லாரையும் முதன்மை சக்தியா வளர்ந்து முப்பது சதவீதத்தையும் தாண்டி இன்னைக்கு மக்கள் ஆதரவை பெற்றிருக்கிற நமக்கு அனுபவம் இல்லையா உங்களுடைய அனுபவம் என்னன்னு சொல்லட்டுமா கட்சி ஆரம்பிச்ச அண்ணாவை மறந்தது கட்சி ஆரம்பிச்ச எம்ஜிஆர் அவர்களை மறந்தது கட்சியை வளர்த்த ஜெயலலிதா மேடம் அவங்களை மறந்தது இவங்க எல்லாரும் பேசின விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும்னு சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் மறந்தது இவங்களுக்கு நமக்கு அனுபவம் இல்லையா நமக்கு அனுபவம் இல்லதா கொள்ளை அடிக்கிறதுலாம் எங்களுக்கு அனுபவம் இல்லதா அதெல்லாம் எங்களுக்கு சுட்டு போட்டாலும் வராது

மக்கள் சக்தியின் துணையால மக்கள் மேல அக்கறையா இருக்கக்கூடிய நல்ல அதிகாரிகளின் துணையால சூப்பரான ஒரு நல்லாட்சி என்னால கொடுக்க முடிய செஞ்சு காட்டுறேன் நாலரை வருஷம் ஆச்சு நாலே முக்கால் வருஷத்துக்கு மேல ஆகுது இப்போ ஒவ்வொரு வீட்டு கதவையா தட்டி உங்கள் கனவுகளை சொல்லுங்கள் உங்கள் கனவுகளை சொல்லுங்கள் நாங்கள் அதை நிறைவேற்றி காட்டுறோம் இல்ல ஸ்டாலின் சாருக்கு மக்கள் சார்ப ஒரு கேள்வி மக்களுடைய கனவு என்னன்னு உங்களுக்கு தெரியுமா சார் அது சரி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியாது அதுக்கப்புறம் எப்படி அவங்க கனவுகளை பத்தி உங்களுக்கு தெரியும் மக்களோட கனவு என்னன்னு நான் சொல்லட்டுமா சார் இந்த மூணு தேர்தலையும் மக்கள் உங்களுக்கு வாக்களிச்சதுக்கு காரணம் நீங்க மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்வீங்கன்னு நம்பிதான் ஆனா நீங்க மக்களுக்கு கொடுத்த பைசு மக்களுக்கு பாதுகாப்பை இல்லாத மக்கள் விரோத ஆட்சி அந்த மக்கள் விரோத ஆட்சியை அகற்றிட்டு அந்த இடத்தில் தமிழக வெற்றி கழகத்தை ஆட்சி பீடத்தில் அமைக்கணும் அப்படின்றதுதான் மக்களுடைய ஒரே கனவு மக்கள் விரோத திமுக அரசை நிலைக்க கூடாது அப்படின்றது மக்களுடைய ஒரே கனவு நூறு சதவீதம் தூய சக்தி கே ஆட்சி அமைக்கும் அதுல உங்களுடைய கனவுகள் உங்களுடைய ட்ரீம்ஸ் எல்லாமே புல்பில் ஆகும் நிஜமாகும் தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்ட்டு ஸ்டாலின் சார் அடிக்கடி சொல்லுவாங்க ஸ்டாலின் சார் எது எதுல அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இப்ப நான் கொஞ்சம் சொல்லட்டுமா முதல்ல சட்டம் கண்ட்ரோல் பெண்கள் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இளைஞர்கள் வேலை வாய்ப்புல அவுட் ஆஃப் கண்ட்ரோல் மொத்தத்தில் அவரோட ஆட்சியே ஒரு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இந்த வருஷம் பிகினிங்ல சட்ட பேசும் போது சொல்றாங்க மக்கள் எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாங்க அதனால நானும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறேன் மக்கள் சந்தோஷமா இருக்கிறத பாக்குறது கூட ஒரு சந்தோஷம் தான் சார் அது இல்லைன்னு சொல்லல அப்படி உண்மையிலேயே மக்கள் உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்னா விவசாயிகள் போராட்டம் நடக்குது சார் மீனவர்கள் போராட்டம் நடக்குது ஏன் தொழிலாளர்கள் போராட்டம் நடக்குது தூய்மை பணியாளர்கள் போராட்டம் ஏன் நடக்குது அங்கன்வாடி ஊழியர்கள் போராட்டம் செவிலியர்கள் போராட்டம் மருத்துவர்கள் போராட்டம் மாற்றுத்திறனாளிகள் போராட்டம் அரசு ஊழியர்கள் போராட்டம் ஆசிரியர்கள் போராட்டம் இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டம் இதெல்லாம் உங்க ஆட்சியில மக்கள் மகிழ்ச்சியா இருக்காங்கன்றதுக்காக நடக்கிற போராட்டமா சார் எனக்கு தெரிஞ்சு மக்கள் சந்தோஷமா இருக்கிறாங்கன்னா பொங்கல் வச்சு கொண்டாடுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன் உங்க ஆட்சியில தான் போராட்டம் நடத்தி அவங்களை அவங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறாங்கன்னு நினைக்கிறேன்